வணக்கம். நம்மில் பலருக்கு அவ்வப்போது வயிற்று உபாதைகள் ஏற்படுவது இயல்பான ஒன்று. உணவு பழக்கங்கள், மன அழுத்தம், வாழ்க்கை முறை மாற்றங்கள் போன்ற பல்வேறு காரணங்களால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகலாம். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அவை மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். அதனால் வயிற்று பிரச்சனைகளை எளிய வீட்டு வைத்தியங்கள் மூலம் குணப்படுத்துறதுக்கு சில வழிகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் வயிறு பிரச்சனை வரும்போது நம்மளால் ஈஸியாக வீட்டிலேயே சமாளிக்க முடியும். உங்களுக்கு குமட்டல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஜீரகத்தை எலுமிச்சை சாறில் ஊற வச்சு காய வச்சு பொடி செஞ்சு நீரில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் குமட்டல் குறையும். வெற்றிலை காம்பை மென்று சாப்பிடுவதும் இஞ்சி சாற்றில் தேன் கலந்து குடிப்பதும் குமட்டலுக்கு சிறந்த நிவாரணம் அளிக்கும். வயிற்றுக்கடுப்பு அப்படிங்கிறது வயிற்று வலி மற்றும் அசௌகரியத்தை குறிக்குது. லவங்கப்பட்டையை அரைத்து சூடான நீரில் கலந்து குடித்தோம் அப்படின்னு சொன்னால் வயிற்றுக்கடுப்பு குணமாகும். பிஞ்சு தென்னங்காய் மட்டையை அரைத்து சாறு எடுத்து குடித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். வெந்தயத்தை பொடி செஞ்சு தயிரில் கலந்து சாப்பிட்றது வயிற்றுக்கடுப்பை குறைக்கும். வயிற்றுப்புண்ணை சரி செய்ய சீரகத்தை லேசாக வறுத்து பொடி செய்து மோரில் கலந்து குடிக்கலாம். இது வயிற்றை குளிர்வித்து புண்ணை ஆற்றும். அகத்துக்கீரையை அரைத்து சாறு எடுத்து குடிச்சு வந்தாலும் வயிற்றுப்புண் விரைவில் குணமாகும். வயிற்றில் வாயு சேர்ந்து வயிறு உப்புசமாக இருக்கும்போது நமக்கு வயிற்று பொறுமல் மாதிரி இருக்கும். அந்த வயிற்று பொறுமலை சமாளிக்கிறதுக்கு ஒரு வெற்றிலையுடன் கால் கரண்டி கால் தேக்கரண்டி ஓமத்தை இடித்து தேன் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் குணப்படுத்த முடியும். வயிற்றில் புழுக்கள் இருக்கிறது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். வேப்ப இலையை நீரில் கொதிக்க வச்சு அதுலேருந்து ஒரு நம்ம கால் டம்ளர் அளவுக்கு குடித்தோம் அப்படின்னு சொன்னால் வயிற்றில் உள்ள புழுக்கள் நீங்கும். வெதுவெதுப்பான நீரில் மூன்று துளி விளக்கெண்ணெய் கலந்து குடித்தாலும் புழுக்கள் வெளியேறும். அதே மாதிரி வயிற்றுப்போக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மாங்கொட்டையோட பருப்பை வறுத்து பொடி செஞ்சு பாலில் கலந்து குடித்தோம் அப்படின்னு சொன்னால் வே பேதி பேதி கட்டுப்படும். கொய்யா வேரை சுத்தம் செய்து நீரில் கொதிக்க வைத்து அந்த நீரை குடித்தாலும் பேதி நிற்கும். அதே மாதிரி உங்களுக்கு மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான நீர் குடிச்சு வந்தீங்கன்னாவே மலச்சிக்கல் பிரச்சனை குறையும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறதும் தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றதும் மலச்சிக்கலை பெருமளவில் தவிர்க்கிறதுக்கு உதவும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.